அனைவருக்கும் வணக்கம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இருபத்தி ஐந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் சுக்கரன் தனது ஆட்சி பலத்தை இழந்து சுகஸ்தானத்தில் நுழைவதால் எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்பட போகிறது அதிலும் ராசியின் அதிபதியான சூரியனின் பார்வையில் சுக்கிரன் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார் சுக்கிரனின் பார்வையிலும் சூரியன் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறது இருந்தாலும் கூட சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்ரன் நவக்கிரகங்களிலே சுகத்தை அள்ளி தரக்கூடிய சுக்கிரன் சுகஸ்தானத்திற்கு வருவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது என என்றால் மூன்று மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கரன் நான்காம் விதியின் அடிப்படையில் நல்ல பலன்கள் நிச்சயமாக பார்க்கிறாருங்க தொழில் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு வகையில புதிய தொழில் துவங்குதல் உள்ளிட்ட பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு உருவாகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சுக்கரன் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இருபத்தி ஐந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் சுக்கரன் தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீட்டில் மிக வலுவாக அமர்கிறார் என்றால் சுக்கிரனின் பார்வையில் செவ்வாய் சமகிரகமாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது செவ்வாயின் பார்வையிலும் சுக்கிரன் சமகிரகமாக பார்க்கப்படுகிறார் பார்க்கப்படுகிறாருங்க எனவே இருபத்தி ஐந்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான விருச்சகராசியில் பல இழந்து நுழைய கூடிய சுக்கரனின் அமைப்பு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான சில ஏமாற்றங்களையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகலாம் ஏனென்றால் ஆட்சி பலத்தை இழந்திருக்கிறாருங்க சுக்கிரன் ஆனால் அதே சமயம் மிகப்பெரிய பொன்னான வாய்ப்பு நிறைந்து கிடைக்க போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் ஏனென்றால் நவ கிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடிய அந்நிகரற்ற தான் சுக்ரன் மனித வாழ்வுல திடீர் யோகத்தையும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் அபரிவிதமாக கொடுத்து மனித வாழ்வையே அலகிலாக புரட்டி கூடக்கூடிய கூடிய அளவிற்கு சக்தியும் வல்லமையும் வாய்ந்தவராக பார்க்கப்படுகிற சம கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீட்டில் நுழைவதால் மிகப்பெரிய மாற்றத்தை முன்னேற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது ஒருவருடைய ஜாதக அமைப்பில் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும்போது சில தடைகள் ஏற்பட்டாலும் மற்ற இடங்களில் மிக அபரிவிதமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கிறாருங்க அதிலும் குறிப்பாக இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அளவற்ற முறையில் நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக பார்க்கப்படுகிறார் எனவேதான் சுக்கர பயிற்சி மிக உன்னிப்பாகவும் கவனிப்பாகவும் பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது சுக்கரனின் பார்வையில் புதன் சனி ராகு கேது போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகமாகவும் குருவும் செவ்வாயும் சம கிரகமாக பார்க்கப்படுகின்றன சூரியன் சந்திரன் பகை கிரகங்களாக இருக்கின்றன கன்னிராசி அவரது நீட்ச வீடாகவும் மீனராசி அவர் உச்சவீடாகவும் ரிசவம் துலாம் ஆகிய ராசிகள் அவரது ஆட்சி வீடாகவும் பார்க்கப்படுகிறது தற்போது துலாம் ராசியில் ஆட்சி பலத்தை இழக்கக்கூடிய சுக்கரன் அவரது சமகிரகமாக உள்ள சுக் செவ்வாயின் ஆட்சி வீடான விருச்சகராசிக்குள் நுழைகிறார் எனவே இந்த தருணத்தில் உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் மிக பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறாருங்க ஏனென்றால் உதாரணமாக ஒரு மனிதர் ஒரு வேலைக்கு ஒன்று விண்ணப்பம் செய்கிறார் அந்த வேலையானது ஒரு அடிக்கக்கூடிய வேலையாக பார்க்கப்படுகிறதுங்க அதாவது ஏலம் முடிந்து இடிக்கக்கூடிய மணியை ஒழிக்கக்கூடிய நபருக்கான வேலை வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது நிரந்தர வேலை வாய்ப்பு என்பதால் பலர் இந்த வேலைக்காக விண்ணப்பம் செய்கிறார் செய்கின்றனர் அப்படி செய்த பலரில் இந்த நபரும் ஒருவராக இருக்கிறார் அவர் அந்த வேலைக்காக செல்லும் போது அவரிடம் சரியான தகுதி படிப்பு போன்றவை இல்லை என்று அவருக்கு அந்த வேலை கொடுக்காமல் நிராகரிக்கப்படுகிறது இதை பார்த்தவுடன் அந்த நபர் துவண்டு போகவில்லை உடைந்து போகவில்லை தனக்கு என்ன வரும் என்ற இதை பற்றி சிந்திக்கிறார் அப்படி சிந்தித்த நபர் தனக்கு வரக்கூடிய ஒரு தொழில் ஒன்றை சிறிதாக மூலதனம் கொண்டு அவர் முயற்சி செய்ய ஆரம்பிக்கிறாருங்க மற்றவரிடம் வேலை பார்க்காமல் தனது சொந்த காலையிலே தன்னுடைய அறிவு திறனை பயன்படுத்தி தன்னுடைய தொழிலை மிக அபிவிருத்தியாகவும் நேர்த்தியாகவும் நடத்த வேண்டும் என்று முயற்சி செய்கிறார் அவருடைய முயற்சி மிக பக்கபலமாக வெற்றியை தேடி தருகிறது சில பல வருடங்களில் அவர் பெரிய தொழில் அதிபராகிவிடுகிறாருங்க அப்படி தொழில் அதிபரானதற்கு பிறகு அவர் அந்த தேர்வு நடத்திய நபரிடம் சென்று நீங்கள் என்று அன்னை அன்று என்னை நிராகரிக்கவில்லை என்றால் நான் இன்றைக்கு இவ்வளவு பெரிய தொழில் அதிபராக மாறி இருக்கவே முடியாது என்று சொல்கிறாருங்க இதை பார்த்ததும் தகுதி தேர்வை அந்த நபர் வருத்தப்படுகிறார் தகுதி இல்லை என்று ஒதுக்கிய ஒரு நபர் இவ்வளவு பெரிய வளர்ச்சி அடைந்திருக்கிறாரே என்னையும் மீறி வளர்ந்து விட்டார் என்று வருத்தப்படுகிறாரு அதே போன்றுதான் இன்னொரு உதாரணமாக ஒரு தனியார் துறை ஆசிரியர் வேலை வாய்ப்பானது அறிவிக்கப்படுகிறது அந்த வேலைக்கு பல நூறு பேர் விண்ணப்பம் செய்கின்றனர் அதில் ஒரு நடுநிலையான திறன் பெற்ற ஒரு நபர் விண்ணப்பிக்கிறாருங்க அவருக்கு எல்லா கல்வி தகுதியும் இருக்க அவருடைய தலைமையும் வெளிப்படுத்துகிறார் இருந்தாலும் அந்த வாய்ப்பு அவருக்கு மறுக்கப்படுகிறது ஏனென்றால் அளவிற்கு என்று தனியார் துறை வேலை வாய்ப்பானது நிராகரிக்கப்படுகிறது வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று முயற்சி செய்கிறார் தொடர்ந்து படிக்கிறார் பல பயிற்சி நிறுவனங்கள்ல பயிற்சி பெறுகிறாருங்க அப்படி பயிற்சி பெற்றவர் அரசு நடத்தும் போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று ஆசிரியராக பணி தனியார் துறையில் நிராகர அந்த நபரின் வேலை வாய்ப்பானது அரசு வேலைக்கு ஊன்றுகோலாக பார்க்கப்படுகிறது ஒருவேளை துறையில் வேலை வாய்ப்பு கிடைத்திருந்தால் போதிய அளவிற்கு பயிற்சி எடுக்க நேரம் நிரந்தர வேலை வாய்ப்பும் கிடைக்காமல் போயிருந்திருக்குங்க இதே போன்றுதான் இந்த தருணத்தில் ஆட்சி பலம் இருக்கக்கூடிய சுக்கரனின் அமைப்பு காரணமாக சின்ன சின்ன தடைகள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகும் ஆனால் அதே சமயம் இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்த பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக மிக பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்பும் நிரந்தரமான வளர்ச்சியும் கிடைப்பதற்கான யோகம் உருவாகிறது என்பதை சுக்கரன் ஒரு சமகிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான விருச்சக அமர்வதால் உறுதிப்படுத்துகிறாருங்க எனவே இந்த சந்தர்ப்பத்தை நழுவ விட்டு விட வேண்டாம் சுக்கரனின் அமைப்பு இப்படி வலுவாக இருக்க குடும்ப சூழ்நிலை எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது சிம்ம ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் சுக்ரன் இந்த தருணத்தில் நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பதால் பல்வேறு விதமான மங்களகரமான நிகழ்வுகள் நடைபெறப் போகின்றன ஏனென்றால் நான்கில் புதனுடனும் அது மட்டுமல்லாது செவ்வாயுடனும் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க சுக்ரன் நான்காம் இடமாகிய சுகஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் இனிமையாக இல்லத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க இருப்பினும் ஆரோக்கிய தொல்லைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அதே சமயம் சில அலைச்சலும் தேவையில்லாத விரயங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது இது போன்ற விஷயங்களில் உலகத்தின் எந்த முறையில் இருந்தாலும் சிம்ம ராசிக்காரர்கள் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும் சனி இந்த தருணத்தில் சப்தம்தானத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க சுக்கரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியும் சிம்ம ராசியின் அதிபதியான சூரியனுக்கு பகை கிரகமாக தான் பார்க்கப்படுகிறார் சனியும் சாதகம் அற்று தான் சஞ்சரிக்கிறார் நவை உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகள்ல அவசரம் காட்ட வேண்டாம் நிதானத்துடன் பொறுமையுடனும் பணிகளை மேற்கொள்ளுங்கள் பல்வேறு தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது மேலும் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை ரீதியான புதிய வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்க போகிறாருங்க சில நேரங்களில் அலைச்சலும் சிரமமும் அதிகரித்தாலும் கூட அதற்கு ஏற்ற நல்ல ஆதாயம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் பல்வேறு வகையில தடை நிறைந்த காரியம் காரியங்கள் அனைத்தும் சாதகமாக மாறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது என்பதை சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார் மேலும் செவ்வாய் வலுவாக அவருடன் இணைந்து செஞ்சரிப்பது மட்டுமல்லாது சில தினங்கள்ல அவர் ஐந்தாம் இடத்தில் நுழைகிறாருங்க செவ்வாய் பூர்வ புனியஸ்தானத்தில் நுழைவதால் புதிதாக நிலம் வீடு வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகமும் நிறைந்து கிடைக்கிறது பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் தருணத்தில் ஒன்பதில் குரு நாளில் சுக்கரன் என ரெண்டுமே நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாக பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற இரு கிரகநிலைகளும் வலுவாக சஞ்சரிப்பதால் பெண்மணிகளுடைய பெயரிலே சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் பெண்மணிகள் திட்டமிடக்கூடிய காரியங்களை மிக சிறப்பாக செய்து முடிப்பதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து அருகாமில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்